திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உலக மகளிர் நாள் இந்த சிறப்பு பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற சகோதரி இரா உமா அவர்களே மற்றும் வரவேற்புரை நல்கி இருக்கின்ற சகோதரி திரு வி ஸ்ரீஷா அவர்களே, முன்னிலை வகித்திருக்கின்ற அம்மா வசந்தா அவர்களே, அம்மா வசந்தா அவர்களே, திரு சகோதரி விஜயலட்சுமி அவர்களே, கருத்துரை நல்கி இங்கு அமர்ந்திருக்கின்ற சகோதரி மகாலட்சுமி அவர்களே, திராவிட மங்கை அவர்களே, சாரதா தேவி அவர்களே, ராயிலா அவர்களே மற்றும் சபானா அவர்களே, பௌஜியா அவர்களே, இங்கு வாழ்த்துரை நல்கி இருக்கின்ற நமது வணக்கத்திற்குரிய சென்னையினுடைய மேயர் சகோதரி பிரியா அவர்களே, வணக்கத்திற்குரிய சகோதரி கா வசந்தகுமாரி அவர்களே, மேலும் இங்கு சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற நமது அக்கா வழக்குரைஞர் அருள்மொழி அவர்களே, மருத்துவர் ஷர்மிளா அவர்களே, இவர்கள் இருவருமே எங்களுக்கு வந்து ஒரு முன்னோடி தான். அருள்மொழி அவர் அக்கா அவர்களை ரொம்ப நாளாக எங்களுக்கு தெரியும். எப்பொழுதுமே அது இது போன்ற கூட்டங்களிலே இணைந்து எப்பொழுதுமே அதை செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதே போலதான் நம்ம மருத்துவர் ஷர்மிளா அவர்களும் முற்போக்கான கருத்துக்களை எங்க இருந்தாலும் தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு சமூக செயற்பாட்டாளர். அதோடு தொகுப்புரை வழங்கி இருக்கின்ற சகோதரி உஷா அவர்களே, நன்றி உரை வழங்கி இருக்கின்ற சகோதரி மஞ்சுளா அவர்களே, நமது தலைமை சேர்ம செயற்குழு உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் திரு ஆதிமாறன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அண்ணன் திரு குறிஞ்சி சிவா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கெல்லாம் பெருமைமிக்க ஒருவர் அண்ணன் சகோதரர் சுகவி அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பா எல்லாருமே வந்து இன்றைக்கு என்ன அப்படிங்கறத தெளிவாக இதுவரைக்கும் நம்ம நானும் ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரமா இந்த பேச்சுக்களை நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். இன்றைய இந்த மகளிர் தினம் அப்படின்னா கண்டிப்பாக இங்க வந்திருக்கின்ற இருக்கின்ற எல்லாருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, இந்த மகளிர் தினம் அப்படின்னு குறிப்பா எதுக்கு வந்தது அப்படின்னு இரண்டு மூன்று பேர் அந்த கருத்துக்களை சொல்லிட்டாங்க. ஏன் நம்ம இந்த மகளிர் தினம் கொண்டாடுறோம்? எத்தனையோ தினம் வருடம் முழுக்க வந்து கொண்டு இருக்கின்றது. குறிப்பாக என்ன சிறப்பு இந்த மகளிர் தினத்துக்கு இருக்கு அப்படின்னு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டுல நியூயார்க் நகரத்துல பஞ்சாலைகள்ல அதிக நேரம் வேலை செய்த அந்த பெண்கள் அவர்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய நிலைக்கு வந்த அந்த போராட்டத்தினுடைய முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த அவர்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு பெண்களுக்கான அந்த சரியான ஒரு வேலை நேரம், சரியான ஒரு ஊதியம் வழங்கப்பட்ட அந்த ஆண்டுதான், அந்த நாளை தான் நம்ம வந்து பெண்கள் திருநாளா கொண்டாடிட்டு இருக்கோம். இது கொண்டாட்டக்கூடியமா என்னன்னு பார்க்கணும். அந்த நிகழ்வுல கிட்டத்தட்ட எழுபத்தைந்து மகளிர் வந்து அந்த பஞ்சாகல தீக்கு இரையாகினார்கள் அந்த மகளிர் அப்படின்றது ஒரு விஷயம் அதுல புதைஞ்சிருக்கு. கொண்டாட்டம்ங்கிறதோட நம்ம அதை அனுசரிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும். ஏன்னா அவர்களுடைய உயிர் நீத்து அவர்களுடைய தியாகத்தினாலதான் பெண்களாகிய இன்று நாம இந்த அளவுக்கு நின்று கொண்டு நம்முடைய உரிமைகளை பற்றிய பேசக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த பாதை வகுத்து கொடுத்தார்கள். ஏன்னா முதல் முதல்ல நடக்கிற அவருடைய பாதை வந்து ரொம்ப கரடு முரடா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் அவங்க போட்ட பாதையில நம்ம நடக்கிறோம், ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா அப்படி இல்லை. முதல் முதல்ல அதற்கு அடியெடுத்து வைப்பவர்களுடைய பாதை மிகவும் கடினமானது. அவர்களுக்காக அவர்களுக்காகவும் நாம் எண்ணி அவர்களுக்கு நாம் போற்ற வேண்டும், அந்த பெண்களை போற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம இந்த நாளை வந்து ஒரு சிறப்பு மிக்க நாளா கொண்டாடுகிறோம். ஏன்னா இன்றைக்கு பாத்தீங்கன்னா நமது முதல்வர் அவர்கள் செங்கல்பட்டு பதினோராம் தேதி வராங்க. இன்னைக்கு அமைச்சர் எல்லாமே அங்க இருக்காங்க. நானும் அங்கதான் இருந்தேன். வீட்டுக்கு வரும்போதே மூன்றரை மணி தான். அங்கிருந்து நானே அண்ணன் அவர்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், இந்த நிகழ்ச்சியில கண்டிப்பாக கலந்துக்கிறேன். ஏன்னா பெண்களுக்காக பெரியாரை பற்றி பேச வேண்டும் என்றால் யாரும் வேணாம்னு சொல்லவே மாட்டாங்க, முடியாதுன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நான் வந்துட்டாச்சும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க இதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு வந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த மகளிர் தினத்துல நாம பெண், குறிப்பா நான் பெண்களுக்காக தான் சொல்றேன். ஏன்னா ஆண்களும் அந்த பெண்களுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்யறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஏனென்றால் நம்முடைய சமூகம் ஒரு காலத்துல தாய் வழி சமூகமாக தான் இருந்தது. அந்த தாய் வழி சமூகம் எப்ப மாறுச்சு அப்படின்னா சிலருடைய வருகையினால மாறினதா வரலாற்று குறிப்புகளே இருக்கு. அதை நம்ம யாருமே குறிப்பிட வேண்டாம், அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த தாய் வழி சமூகம் தான் எப்பயுமே நம்மளுக்கு படிப்படியா வந்துகிட்டு இருந்தது. கால மாற்றத்தால இப்ப என்ன மாறி இருக்கலாமே தவிர பெண்கள் வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னு, எப்படி படிக்க சொன்னாங்க அப்படின்னு பெரியார் முதல்ல சொன்னது கல்விதான். பெண்களுக்கு வந்து படிப்பு இருக்கணும், படிக்கணும் அப்படின்னு எதுக்கு சொன்னாங்க? முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு கல்வி வேணும். இப்ப ஒரு கீழே ஒரு பேப்பர் இருக்கு அப்படின்னா அதை எடுத்து நம்ம பார்த்தோம்னா படிக்கச்சு தெரிஞ்சாதான் அதுல என்ன எழுதி இருக்குன்னு நம்ம பாத்துக்க முடியும். அது நமக்கு உதவக்கூடிய கருத்தா உதவக்கூடாத கருத்தா அப்படிங்கிறத படிச்சாதான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். எனவே கல்வி முக்கியம் என்று, எது சரி எது தவறு என்பதை பகுத்தறிய கல்வி முக்கியம் என்று பெரியார் அவர்கள் சொன்னார். முக்கியமாக இந்த பெண்கள் வளர்ச்சியில பேர்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றது என்னுடைய கருத்தாக, ஆண் குழந்தைகளுக்கும் பெண்களை மதிக்க ஆரம்பத்திலேயே கத்துக் கொடுக்க வேண்டும். அதுதான் நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும், பெற்றோர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்றது. ஏன்னா அவர்களுக்கு பெண்களை பற்றி ஒரு புரிதல் இருக்கணும், அவருக்கு ஒரு மதிப்பளிக்கணும். அதை நம்ம குழந்தைகளாக இருக்கும் போதே அவர்களுடைய மனதுல நம்ம விதைச்சு அவங்கள வளர்த்துட்டோம்னா இந்த ஒரு பாகுபாடுங்கிறதே வராது. நம்ம பெரியார் நினைத்த அந்த சம உரிமை, சமத்துவம் எல்லாம் கண்டிப்பாக தானாக வரும். எனவே பெண்கள் நாம தான் அது நமக்கு வந்து இந்த வேலையை நம்ம செய்ய முடியுமா அப்படின்றது ஒரு தாழ்வு மனப்பான்மை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது. பெண்களால எல்லாம் முடியும். நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு பெண், ஒரு ஒரே ஒரு பெண் அனைத்து வேலைகளையும் செய்யும் போது அது வெளியில வந்தாலும் அவங்களால எல்லாம் முடியும் அப்படின்றத நம்புறோம். முதல்ல உங்களால முடியும் அப்படின்றத ஒவ்வொரு பெண்ணும் நீங்க நம்புங்க. அப்ப கண்டிப்பா அதை நீங்க சாதிச்சு காட்டுவீங்க அப்படின்றதுதான் நான் இங்க சொல்றேன். ஏன்னா முயற்சி திருவினையாக்கம்னு நமக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. கஷ்டமா தான் இருக்கும், முதல்ல கஷ்டமா தான் இருக்கும். முதலடி எடுத்து வைக்கும் போது அது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் படிப்படியாக முன்னேறி செல்லும் போது அதனுடைய சுதந்திரத்தை நீங்க அனுபவிக்கும் போது அந்த மகிழ்ச்சியை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதைத்தான் நான் பெண்களிடையே கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக பெண் சுதந்திரத்தை பத்தி பாரதியார், பெரியார் போல நிறைய பேர் பாடியிருக்காங்க, பேசியிருக்காங்க. குறிப்பா நமக்காக பேசியது பெரியார் மட்டும்தான். அதோட அவர் கூறி சென்ற கருத்துக்கள் இங்க எல்லாருமே பெரியார் என்ன பண்ணாங்க, நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டு தீர்மானத்துல என்ன நடந்தது, என்னுடைய இந்த தொகுதியில அந்த தீர்மானம் நிறைவேறி இருக்குன்னும் போது கண்டிப்பா எனக்கு அது தனிப்பட்ட முறையில ரொம்ப பெருமை. அதை வந்து நம்மளுக்கு சட்டமாக்கி கொடுத்தவர் நமது கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. ஏன்னா இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவருடைய கனவை மெய்ப்பிக்கக்கூடிய இடத்தில் நமது கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். அது அந்த ஆஹ் பெரியாருடைய கருத்துக்கள் அண்ணாவை வந்து சென்றடைந்தது. அண்ணா அதை செய்யணும் அப்படின்னாரு முதலமைச்சரா பிறகு. ஆனா அவர் குறுகிய காலம்தான் முதலமைச்சராக பதவி வகிக்க முடிஞ்சது. அதனால அவரால அவர் என்னென்ன நினைத்தாரோ அது எல்லாத்தையும் அவரால செயலாக்க முடியல. ஆனா அதை தொடர்ந்து வந்த கலைஞர் அவர்கள் பெரியார் என்ன நினைத்தாரோ அதையும் அண்ணா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சாரோ அது எல்லாத்தையும் கலைஞர் அவர்கள் செய்தார். குறிப்பா ஒண்ணு ரெண்டு மட்டும் நான் சொல்றேன். கலைஞர் அவர்கள் இருக்கும்போது இந்த பெண் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். இந்த முதல் தலைமுறை பட்டதாரி, குறிப்பாக பெண்களுக்கு இலவச கல்வி, அதோடு இல்லாமல் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு உன்னதமான ஒரு திட்டம். இன்னைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் எல்லா இடத்துலயும் போயிட்டு இருக்குன்னா அது வந்து கலைஞர் அவர்களாலதான். அதோட இந்த சொத்துரிமையை நம்ம சொல்லிட்டோம். இது இது எல்லாமே மகளிர் காவல் நிலையம், இது எல்லாமே கலைஞர் கொண்டு வந்ததுதான். எதுக்குன்னா மகளிருக்கான அந்த தன்னம்பிக்கையை கொண்டு வரணும், அவங்களையும் சமூகத்துல ஒரு மேல்நிலைக்கு கொண்டு வரணும் அப்படி செஞ்சதுதான். அதனை தொடர்ந்து இப்ப கலைஞர் அவர்கள் செஞ்ச உடனே அதை தொடர்ந்து நமது முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றது உங்களுக்கே தெரியும். அவர் பதவியேற்ற உடனே அவர் மட்டும் முதல் கையெழுத்தே மகளிர் விடியல் பேருந்துக்கு தான். ஏன்னா மகளிர் வந்து அந்த பேருந்துல அந்த அந்த பயணம் விடியல் பயணத்துல மேற்கொள்ளும் போது இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் வந்து அந்த பஸ்கள்ல பயணம் செய்கின்ற ஒரு நிலையை வந்து உருவாக்கி இருக்காங்க. இது அவர்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும்போது வந்து ஒவ்வொரு கூட்டத்துல நம்ம சொல்றோம், ஒரு மகளிருக்கு ஒரு மாதத்திற்கு அதன் மூலியமாக கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுல இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் அளவுக்கு அதுல சேவ் பண்ண முடியுது அப்படின்னா அது அவங்களுக்கு எவ்வளவு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த திட்டத்தின் மூலயமா நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் புதுமை பெண் திட்டம், அதுவும் உங்களுக்கு தெரியும். மகளிர் உரிமை தொகை, இதுவும் உங்களுக்கு தெரியும். நம்ம யூஸ்வலா முன்னாடியே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுதே நம்ம அந்த பெண் கல்விக்கான தொகைகள்லாம் நிறைய கொடுத்துட்டு இருந்தோம். அதை மாற்றிதான் இப்ப இந்த புதுமை பெண் திட்டத்தை நம்ம முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த புதுமை பெண் திட்டம் எதுக்கு அப்படிங்கிறதுனா, உயர்கல்வியில பெண்கள் வந்து நம்ம யூஸ்வலா நம்ம கிராமங்கள்ல ஒரு பத்தோ பன்னிரெண்டோ வகுப்பு தான் இருக்கும். அதுவெல்லாம் படிக்க வச்சிருவோம். அதுக்கப்புறம் பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பணும்னா ஐயோ வேற ஒரு ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்புவதுல ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். ஒண்ணு பொருளாதார தயக்கம், இன்னொன்னு இருக்கும். அந்த பொருளாதார தயக்கத்தை உடைக்கிறதுக்கு தான் அந்த புதுமை பெண் அந்த திட்டத்துல அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற இந்த திட்டம். இது இன்னைக்கு வேணா சாதாரணமா இருக்கலாம். ஒரு மூன்று தலைமுறை பெண்கள் படித்து விட்டு பட்டதாரிகளாக வெளியில வரும்பொழுது இன்று பத்தாண்டு காலம் கழித்து இதனுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும் என்பதை நான் இந்த சமயத்தில் உங்களிடம் கோரிக்கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் நம்ம தாய்வழி சமூகமாக இருந்த இந்த சமூகம் வந்து இயற்கையாக தான் இருந்தது. இயற்கையை பின்பற்றி நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அந்த பழங்காலத்துல இருந்தே நம்ம என்ன சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஏன் மாதாவை முன்னாடி வைக்கிறோம்னா பெண்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுத்திருக்காங்க. பெரியார் அவர்களும் இதே கருத்துக்களை தான் சொல்லிட்டு இருக்காங்க. எனவே பெரியார் வந்து முதல்ல கல்வி பெண்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் அந்த பெண்கள் கையில இருக்கிற கரண்டியை எடுத்துட்டு அவங்களுக்கு கல்வி கொடுங்க அப்படின்னு சொன்னதும் அதனால் அதன் மூலியமாக அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா பொருளாதாரம், அவங்களுக்கு கல்வி கற்றாலே அவங்களுக்கு வேண்டிய அந்த பொருளாதாரம் அவங்களுக்கு கிடைச்சிரும். அதால அவங்க வந்து யாரையும் நம்ப தேவையில்ல, சொந்த காலில் நின்று அவங்களுடைய அவங்களுடைய தேவைகளை அவங்க பூர்த்தி செய்து கொள்ள முடியும். மூன்றாவது முக்கியமான ஒண்ணு உரிமை, பெண்களுக்கான உரிமைகள். அது நமக்கு ஏன்னா உரிமைகள் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் அப்படின்னா, ஏன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த காலத்துல நிறைய ஆண்களும் அந்த பெண்களுடைய வளர்ச்சிக்கு நிறைய துணையா இருக்காங்க. எப்பயுமே சொல்லுவாங்க ஆண்கள் வந்து பெண்கள் வளர்ச்சிக்கு துணையா இல்லை அப்படின்னு. ஆனா இன்றைய காலகட்டத்துல அப்படி இல்லை. இப்ப நான்லாம் இங்க வந்து நிக்கிறேன்னா அது என்னுடைய தகப்பனோ இல்ல கணவருடைய முயற்சி இல்லாம நாங்கெல்லாம் இந்த அளவுக்கு வந்து நிக்கிறோம். ஏன்னா அவங்களும் நம்மளுடைய வளர்ச்சிக்கு பெரும் உதவி புரியுறாங்க. எனவே ஒவ்வொருவரும் அவர்களுடைய திறமைகளை நம்ம வளர்த்துக்கணும். இன்னைக்கு நம்ம படிச்சுட்டோம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பெரியார் ஒண்ணு சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரியுங்களா? யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படிச்சிருந்தாலும் நானே சொல்லி இருந்தாலும் உன்னுடைய புத்திக்கும் பொது அறிவுக்கும் ஒவ்வாத விஷயங்களை நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காரு. அதை எங்க தெளிவு எங்க இருந்து வரும் அப்படின்னா படிச்சா மட்டும்தாங்க வரும். இந்த புத்தக திருவிழா நம்ம வைக்கிறாங்க இல்லையா? இப்ப நாங்க முதல்வர்கிட்ட கேட்டோம், புத்தக திருவிழா வந்து சென்னையில மட்டும் வைக்கிறீங்க, எங்களுக்கு கிராமப்புறங்கள், நான் வந்து செங்கல்பட்டுன்னா என்னை சுற்றி ஒரு ஐநூறு ஆயிரம் கிராமங்கள் இருக்கு, அந்த பிள்ளைங்கள்லாம் புக்கள் புத்தகம் வாங்க சென்னைக்கு வர முடியாது, அதனால எங்களுக்கு மாவட்டந்தோறும் புத்தக திருவிழா வைங்க அப்படின்னு நாங்கெல்லாம் கோரிக்கை கொடுத்தோம். அதனுடைய பலனாக எல்லா மாவட்டமும் தமிழ்நாடு முழுவதும் அந்த புத்தக திருவிழா வச்சாங்க. ஏன்னா அந்த மாணவர்களுக்கு குறைந்த விலையில புத்தகங்கள் கிடைச்சா அந்த புத்தகம் வாசிக்க பழக்கம் கிடைக்கும். புத்தகங்களை எதுக்கு வாசிக்கிறோம் அப்படின்னா, நிறைய இளமை இளைய தலைமுறை வந்திருக்கீங்க, நீங்களே ஒண்ணுத்தை அனுபவிச்சு அந்த அனுபவம் உங்களுக்கு வரணும்னா கண்டிப்பா ஒரு ஐம்பது வயசுலதான் அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஒருத்தருடைய அனுபவம் மிக்க புத்தகத்தை படிக்கும் பொழுது அந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் படிச்சிடலாம். அவருடைய அனுபவங்களும் அவருடைய எண்ணங்களையும் நீங்க அறிந்து கொள்வதற்கு ஒரு துணையாக இருக்கும் அப்படின்னு தான் நமது தமிழக முதல்வர் அவர்கள் அந்த புத்தக திருவிழா நடந்த. இது மாதிரிதான் நம்மளுடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னணியும் ஒரு குறிக்கோளை வைத்துதான் நமது தமிழக முதல்வர் அவர்கள் நிறைய திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வருகிறார். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தோம்னா பாருங்க, இன்னைக்கு மகளிர் தினத்துல இருநூத்தி ஐம்பது பெண்களுக்கு அந்த பிங்க் ஆட்டோ வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா பெண்களும் சுயமரியாதையோடு இருந்து அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களே செம்மையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுதான் அது. அதோட மட்டும் இல்லாமல் இன்றைக்கு எங்க மாவட்டத்திலையும் நம்ம மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நான்கு கோடி அளவுக்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நாம் வந்து அந்த லோன் கொடுத்திருக்கோம். இதெல்லாம் எதை காட்டுகிறது அப்படிங்கிறதுனா, ஒவ்வொரு சமூகத்திலையும் சரி அந்த பெண்கள் இன்னைக்கு நமது முதலமைச்சர் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, மகளிர் உயர்ந்தால் மாநிலம் உயரும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாருங்க. கண்டிப்பா ஒரு வார்த்தை அது திருவார்த்தை. ஏன்னா ஒரு வீட்டுல ஒரு பெண் வந்து படிச்சு முன்னேறிட்டாவே கண்டிப்பா அந்த குடும்பமே முன்னேற்ற பாதையில தாங்க செல்லும். எனவே பெரியாருடைய கருத்துக்களை நாம ஆழ்மனதில் எடுத்துக்கொண்டு அவருடைய கருத்துக்களை நம்ம பின்பற்றி அவருடைய கருத்துக்களுக்கு வலு சேர்க்க வேண்டும். எல்லாருமே சொல்லிட்டு போனாங்க, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னு. நம்ம பத்து சொன்னா அதுல நான்கு கருத்துக்களை நம்ம புறம் தள்ள வேண்டுங்க. அவங்க எல்லாம் சொல்றாங்கிறதுக்காக அந்த கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவசியம் கிடையாது. பெரியாருடைய கருத்துக்கள் இன்றளவும் தமிழகத்துடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னு நமக்கு எல்லாரும் தெரியும். ஏன்னா அதெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கோம், நம்ம வாழ்க்கையில அதை நம்ம அனுபவிச்சிருக்கோம். மத்தவங்க சொல்றதுக்காக நம்ம அதையெல்லாம் நம்ம புறம் தள்ளிவிட முடியாது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறு.